Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் மாட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ரெண்டு சைடும் வந்து கார் வந்து வர முடியாத அளவுக்கு பேரிகேட் போட்டு தடுத்துருக்காங்க. ஏன்பா அந்த பக்கம் போக முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க சண்முகத்தையும். இந்த பக்கம் வந்து பரணி வந்த காரையும் வந்து தடுத்துடுறாங்க. அங்கே போக முடியாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏலே சண்முகா இப்போ என்னெல்லாம் பண்ண போகிற, ஏதாவது ஒன்று பண்ணல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம சண்முகம் அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு பறக்கிற விஷயத்த வந்து பார்க்குறாங்க. அதால் எல்லா ஜாமானையும் வந்து கூட்டிகிட்டு போக முடியும் போல இருக்கே. உடனே வந்து பரணிக்கிட்ட வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, வண்டி மேலே ஏறி நில்லு, உன்கிட்ட வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வரப்போகுது. என்ன சொல்கிறப்பா, இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வந்து வந்துடணும், அந்த முருகன் வந்து வழிகாட்டிட்டாங்க, நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, கொஞ்சம் பொறுத்தாக வந்து எல்லாமே வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும், நீ வண்டி மேலே மட்டும் ஏறி நில்லுன்னு ஒரு சேர் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே கஷ்டப்பட்டு ஏறி அப்படியே வந்து வண்டி மேலே வந்து ஏறுறாங்க நம்ம பரணி. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்த பக்கம் வந்து எனக்காக ஒரு உதவி பண்ணோம், அந்த பக்கம் வந்து கரைக்கு அந்த பக்கம் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இதை வந்து அவங்க கிட்டே கொண்டு போய் சேர்க்கணும். உடனே வந்து மஞ்சப்பையில் வந்து போட்டு வைங்கன்னொன்னே மஞ்சப்பையில் வந்து போட்டு வச்சுட்டு அப்படியே வந்து நூல் எதுவும் இருக்கானுங்கிற மாதிரி கேட்குறாங்க. நூலை வச்சு அந்த பறக்கிற விஷயத்தில் வந்து செமையாக வந்து கட்டிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் சீக்கிரம் கொண்டு போய் சேருங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வந்து பறக்க ஆரம்பிச்சிருது. இன்னும் 2 நிமிஷத்தில் அந்த விஷயம் வந்து உனக்கு கணக்கு தெரியும், எது மூலியமாக வருது, வானத்தையே பார்த்துக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லும்போது தான் சண்முகம் பிச்சு உதறிட்டேடா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து அந்த பறக்கிற விஷயத்தில் வந்து கீழே வந்து வந்துக்கிட்டு இருக்கு. மஞ்சள் பையில் வந்து இருக்குது, 4 இது இருக்குமா, உனக்கு என்ன வேணுமோ அதை பார்த்து எடுத்துக்கங்கிற மாதிரி சண்முகம் வந்து சூப்பராக வந்து சொல்லிடுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து நம்ம பரணி வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கினோன்னே என்னென்ன செய்யணுமோ அதை கரெக்டாக வந்து செஞ்சிடறாங்க போல இருக்குது. ஆல்ரெடி வந்து முத்துப்பாண்டிக்கிட்ட இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு. அவங்க சவுந்தரபாண்டி அப்புறம் அவங்க அப்பா அம்மா எல்லாரையும் கூட்டிகிட்டு காரில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த பரணிக்கு வந்து ஃபோன் அடித்து இது மாதிரிலாம் செய்யணுங்கிற மாதிரி ஐடியா கொடுத்தாங்களே, அவங்க வந்து பேசுகிறாங்க. என்ன சக்ஸஸ் ஆகிடுச்சா? ஆ, நீ சொன்னபடி வந்து எல்லாமே வந்து பிரச்சனையெல்லாம் கடந்தாச்சு, எதுக்கும் ஒரு இடத்துல வந்து வச்சு பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே வேறு வழியாக வந்து ஒரு ரூட்டு வந்து எடுக்கிறாங்க. சண்முகமும் வந்து வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல ஒரு இடத்துல வந்து பார்க்குறாங்க. அந்த பாப்பா வந்து வச்சு என்னென்ன செய்யணுமோ அதை எல்லாத்தையும் வந்து கரெக்டாக செஞ்சிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. ஏலே பரணி எங்கே இருக்க அப்படின்னு சொல்லும்போது பரணியும் வந்து அந்த இடத்துல வந்து முத்துப்பாண்டிக்கிட்டே இங்கே தான் இருக்கேன், வர சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, சண்முகம் நீ மட்டும் உதவி செய்யலைன்னா இவ்வளோ புத்திசாலித்தனமாக உன்னால் எப்படிடா வந்து செயல்பட முடிஞ்சிச்சு, என்னாலேயே வந்து யோசிக்க முடியல, கடைசி நேரத்தில் வந்து இவ்வளோ தூரம் போராடி தோற்று போயிட்டோம்னு நினச்சோம், முதல்ல இவருக்கு தான் வந்து thanks சொல்லணும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அந்த டிரைவர் வந்து மனசார வந்து பாராட்டுறாங்க. நம்ம சண்முகமும் பரணியும் இவ்வளோ நீங்கள் போராடுவீங்கன்னு நான் எதிரே பார்க்கல, உங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கேஷுவலாக வந்து இருந்திருக்கலாம், உங்களை யாரும் என்னென்ன கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க, ஆனால் நீங்கள் இவ்வளோ போராடினீங்களா ரொம்ப சந்தோஷம்னு அவங்க அப்பா அம்மா வந்து அந்த இடத்துக்கு வந்து வேக வேகமாக வந்துடுறாங்க.
உடனே வந்து டிரைவரை வந்து அடிக்கலான்னு இருக்கிறப்ப முதல்ல டிரைவருக்கு வந்து thanks சொல்லுங்கள், டிரைவர்னால் மட்டும்தான் நீங்கள் வந்து இப்போ சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன நடந்துச்சு பரணி தெளிவாக சொல்லு, ஃபோனில் சொன்ன விஷயம்லாம் இவங்கள்ட்ட நான் எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. நான் வந்து அந்த குருக்கள்கிட்ட வந்து சொன்னேன், ஆனால் அவர் பட்டத்தில் வந்து மறந்துட்டார் போல இருக்குது, எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், எனக்கும் வந்து குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, நான் நல்லபடியாக வந்து பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசினோன்னே உங்களுக்கு என்ன தெய்வனாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், நீங்கள் இவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்களே, உங்களுக்கு ஏதாவது நான் செஞ்சே ஆகணும்னு சொல்லி அந்த டிரைவருக்கு ஒரு புத்தம் புதிய கார் வந்து வாங்கி தராங்க ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு. எனக்கு எதுவுமே பெருசு கிடையாது, இந்தாங்க இதை கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கிட்டே ஆகணும்னு சொல்கிற மாதிரி அவங்க அப்பா வந்து பெரிய கிஃப்டாக வந்து கொடுக்குறாங்க. பரணி நீங்கள் படிக்கிறதுக்கு என் ஊருக்கு வாங்க, எந்த செலவாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு செலவு செஞ்சு படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி பரணி வந்து சொல்கிறாங்க. இது என்னோட கடமை, அவருக்கு நான் வந்து ஒரு கிஃப்ட்டு வந்து கொடுத்தேன் 20 லட்ச ரூபாய்க்கு, உங்களுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமா, நான் வந்து உங்களை படிக்க வைக்கிறேன், தயவு செஞ்சு வாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என் பாப்பா எங்கே இருக்காங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே உள்ளே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே thanks, உங்கள் எல்லாருக்கும் வந்து நான் கைமாறா என்ன செய்வேன்னு தெரிலன்னு சொல்லி சண்முகம் வந்து கடைசி நேரத்தில் வந்து திட்டம் யூகம்படி இது மாதிரிலாம் நடந்துச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து டிரைவரும் நம்ம பரணி வந்து சொன்னோன்னே உங்களுக்கு ஏதாவது செய்யணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கா, நீங்கள் முதல்ல வந்து உங்கள் பாப்பாவை பார்த்துட்டு வாங்க அது போதுங்கிற மாதிரி சண்முகம் வந்து சூப்பராக பேசணுன்னே அப்படியே உள்ளே வந்து போகிறாங்க. எங்கே பார்த்தாலும் இந்த வெறும் பையன் வந்து ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருக்கானே, ச்சே இவன் நம்மளோட சொந்தக்காரனாக ஆவான்னு எதிர்பார்த்தோம், கடைசியில் வந்து பரணிக்கும் சண்முகத்துக்கும் சொந்தக்காரனாக ஆயிட்டான் போல இருக்கேங்கிற சவுந்தரபாண்டி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. இவங்களை ஏதாவது ஒன்று பிரிக்கணும்னு பார்த்தா கடவுளே வந்து ஏகப்பட்ட வளர்ச்சியை வந்து கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்லும்போது சரி அவங்கக்கிட்ட வந்து போயிட்டு வந்துடுறோம், எனக்கும் வந்து ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு 10,000 ரூபா மட்டும் வாங்கிட்டாங்க. நம்ம சண்முகம் புளி வாங்குற காசு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல 10,000 வாங்கிட்டு நான் புளி வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் மாட்டுக்கு வந்து போங்கங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிட்டு அப்படியே வந்து எல்லோரும் வந்து ஊருக்கு வந்து வராங்க. சண்முகம் நீ பண்ணது ரொம்ப வந்து புத்திசாலித்தனமான விஷயம், இது யார் உனக்கு ஐடியா கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது யார் எனக்கு ஐடியா கொடுத்ததுன்னா என் அப்பா என் முருகன் தான் வந்து எனக்கு இது மாதிரி ஒரு யோசனையை வந்து கொடுத்தாப்புல. எப்படியோ ரொம்ப பெரிய விஷயம் வந்து பண்ணியிருக்கோம், இவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடக்குமான்னு எதையே பார்க்கல, எல்லாமே வந்து நல்ல விதமாக வந்து நடந்திருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அருமையாக மாதம் வந்து முடிப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.